Hi viewers, welcome back to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரியா? அந்த பிக்சர் என்ன பேருன்னு சொல்லிட்டு இதுல எடுத்து வைக்கணும். ஸ்டார்ட் பண்ணு. எடுத்து வைக்கணும், ஓகேவா? சரிங்களா? நான் சொல்றவங்க தான் சொல்றவங்க தான் சொல்லணும். No, don't make noise. Dev, இது என்னது? என்னது சொல்லு. What is this? ஆ ஆ, நீ சொல்லு, இது என்னது? சரி, இது புடி. இது எங்க இருக்கு சொல்லு. இதுல இது எங்க இருக்கு பாரு. எங்க இருக்கு? இங்க பாரு. ஆ, சூப்பர், கிளாப் பண்ணுங்க. எங்க இருக்கு? அது மேல வை. கொண்டு போய் அது மேல வை. ம், சூப்பர், வெரி குட். இது உருளைக்கிழங்குடா. Next Yathik, take. What is this? என்னது இது? இது பேர் சொல்லு, இது பேர் சொல்லு. ஆ, இது பேர் சொல்லு. ம், பப்பாயோ. நல்லா பாரு. ஆ, வெரி குட். எங்க இருக்கு சொல்லுங்க. அண்ணாச்சி பழம் எங்க இருக்கு? வைங்க. விழுந்துரு போறேன். இவனை புடி.
ம், சூப்பர்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. கவிக்கு கிளாப் பண்ணுங்க. Very good, super. ம், யாத்திக், இது என்னது? ம், சூப்பர். அங்க வை. இந்த ஜாக் ஃப்ரூட், பலாப்பழம். ம், வெரி குட், கிளாப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் மெரி, இது என்னது சொல்லு. ஆரஞ்சு. எங்க இருக்கு பாத்துறீங்க. Very good, Clap பண்ணுங்க.
super.
நெக்ஸ்ட் இதோ இதோ லைனா தான் தரும். அப்ப இது என்னது சாட்சி? என்னதுப்பா இது? சொல்லு. இது எங்க இருக்கு சொல்லு. இந்த ஃப்ரூட்ஸ் எங்க இருக்கு சொல்லு. எங்க வை பார்க்கலாம். நோ நோ, வைப்பா, வைங்க.
மேங்கோ எங்க இருக்கு வெயி.
சரி, மீன் எங்க இருக்கு? அது கலர் சேஞ்ச் ஆகுறதுனால அவனுக்கு தெரியாது. சரி, இது என்னது? அது என்னது? ஆ, சொல்லு. தக்காளி. வெரி குட். எங்க இருக்கு தக்காளி? வை தக்காளி வை. வெரி குட், சூப்பர். கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. Very good, all of you very good, super. ம், எல்லாரும் தம்ஸ் அப் பண்ணுங்க. தம்ஸ் அப் பண்ணுங்க எல்லாரும். கை பாரு. ம், பண்ணுங்க. ம், ஹை ஃபைவ்.
<laughs>
கிருத்திகன் வச்சிடலாமா? கிருத்திகன், ஓடியா ஓடியா ஓடியா. யாத்தி, நீ வரலையா? இரு, உனக்கு கொய்யா பழம் இருக்கா? இஞ்சி. கட் பண்றது.